The <laughs> வெல்கம் டு சேலம் ரீசேல் ரியல் எஸ்டேட் நம்ம சேனலுக்கு மொதல் மொதல் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்களோட பட்ஜெட் வந்தாப்பில் வீடுகள் வீட்டு மலைகள் தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம் அந்த வீடியோவை பார்த்து டேரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம் அதுவும் இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கங்க ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்துருக்குங்க நம்ம சேலம் மன்னார் ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்துருக்குங்க டோட்டலாக எண்பத்தி எண்பத்தி நாலு சென்ட்டுங்க டோட்டலாக எண்பத்தி நாலு சென்ட்டுங்க பஞ்சாயத்து ஒட்டியாக இருக்குங்க இருபத்தி மூணு அடி ரோடுங்க பஞ்சாயத்து ரோடாக ஒட்டியாக இருக்குங்க ஒரு சதுர ரேட்டு ஆயிரத்தி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க டோட்டலாக எண்பத்தி நாலு சென்ட்டு ஒரு சதுர ரேட்டு ஆயிரத்தி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துருவாங்க இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன் அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள் அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க சேலம் மன்னார்பாளையத்துக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்துருக்குங்க இடத்த நீங்கள் பாக்கணும்னா டிஸ்ட்ரல் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க நன்றி வணக்கங்க